திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று பதினொன்று. அதிகாரம் தீ நட்பு. ஒரு காட்டில் கெட்ட சுபாவம் உள்ள தேள் ஒன்று வசித்து வந்தது. அந்த காட்டின் நடுவில் ஒரு நீரோடை இருந்தது. அந்த தேள் அந்த நீரோடையின் ஒரு கரையிலிருந்து மறுகரைக்கு போக விரும்பியது. அதற்காக அந்த நீரோடையில் இருந்த பெரிய மீன்கள், நண்டு, ஆமை போன்றவைகளிடம் உதவி கேட்டது. ஆனால் அந்த பொல்லாத தேள் தம்மை கொட்டிவிடும் என்று அவை மறுத்துவிட்டன. நீரோடையை எப்படி கடப்பது என்று தேள் யோசித்துக் கொண்டிருந்த போது அந்த நீரோடையில் தவளை ஒன்று வந்து கொண்டிருந்தது. தவளையை கண்ட தேள், தவளையாரே, நான் அக்கறைக்கு செல்ல வேண்டும், என்னை அங்கு கொண்டு போய் விட்டு விடுவீரா என்று அன்பொழுக கேட்டது. நானும் அக்கறைக்குத்தான் போகிறேன், என் முதுகில் ஏறிக்கொள்ளும், உம்மை அக்கறையில் விட்டுவிடுகிறேன் என்றது தவளை. தேளும் தவளையின் முதுகில் ஏறிக்கொண்டது. தவளை நீரில் நீந்திச் செல்ல ஆரம்பித்தது. சிறிது தூரம் சென்றதும் தேளுக்கு ஒரு யோசனை வந்தது. நான் பல பேரை கொட்டியிருக்கிறேன், அவர்கள் வலியால் துடித்ததையும் பார்த்திருக்கின்றேன். ஆனால் ஒரு நாளும் தவளையை கொட்டியதில்லை. இந்த தவளையை கொட்டினால் அது எப்படி துடிக்கும் என்று பார்க்க நினைத்தது. தேள் தவளையின் முதுகில் கொட்டியது. ஆனால் தவளை எந்த சலனமும் இல்லாமல் சென்று கொண்டிருந்தது. ஏமாற்றமடைந்த தேள், தவளையாரே, உமது உடம்பில் வலியே வருவதில்லையா என்று கேட்டது. தேளின் கெட்ட எண்ணத்தை புரிந்து கொள்ளாத தவளை, எனது முதுகு வளவளப்பானது, அதனால் அந்த இடத்தில் எனக்கு வலி ஏற்படாது. ஆனால் எனது கழுத்து பக்கம் மென்மையாக இருக்கும், அங்குதான் எனக்கு வலிகள் காயங்கள் ஏற்படும் என்று சொன்னது. அதை கேட்டதும் தேள் மெதுவாக தவளையின் தலைப்பகுதிக்கு சென்று கழுத்து பகுதியில் கொட்ட முயன்றது. தேள் கொட்ட வருவதை அறிந்த தவளை தலையை தண்ணீருக்குள் இழுத்து கொண்டது. தேள் நீரோடையில் மூழ்கி இறந்தது. அன்பினால் உருகுவது போல் நடிக்கும் தீய குணமுடையவர்களின் நட்பு வளர்வதை விட குறைவது நல்லது என்பதை பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெருகலிற் குன்றல் இனிது என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தீயோரின் நட்பு வீழ்த்தும், நல்லோரின் நட்பு வாழ்த்தும்.